எடுக்குதா எடுக்குதா?
இரண்டாவது சுற்றுக்கான கால அட்டவணை ஒரு 10 மணி துளிக்கு பிறகு பள்ளிக்கூடத்தில் ஒட்டிடுவாங்க, வந்து பார்த்துக்கலாம்.
ரெக்கார்டு போட்டியாடா? ரெக்கார்டு போட்டியா?
10 minutes more பள்ளிக்கூடத்தில் ஒட்டிடுவோம், வந்து பார்த்துக்கோங்க.
பவரா இருக்காங்க டீம். ஏ நான் கீழே போறேன் டோய். டீம் பவரா இருக்காங்க.
என்டையர் செவலூர் மகாமுனி பொய்யப்பட்டி இரு அணியும் தயார் நிலையில் இருக்கவும்.
நீ லைவ் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போடுவியா எப்படி?
கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. உங்களுடைய வெயிலையும் வந்து அழகா விளையாடுறாங்க.
இரண்டாவது சுற்றில் இரண்டாவது கட்ட ஆட்டமாக ஜெயமங்கலம் முத்துமாரியம்மன் அதிரடிவாய் சேவலப்பட்டி இரு அணியும் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
சார் ஸ்ட்ரீமில் டைட்டிலில் my broadcast இருக்குல்ல, ப்ரோட்காஸ்ட் என்ன மச்சான் போடுறது? இந்த அந்த ஆப்பில் போய் லைவுக்கு ஒரு ஆப் இருக்குல்ல, ஸ்ட்ரீமிங் ஆப்பு, ஓபிஎஸ். ஆ டைட்டில் அதானே.
ஏய் கொண்டா. லைவ் எங்கடா என்ன போலடா.
இரண்டாவது சுற்றிலிருந்து இக்கபடி போட்டியை நேரலையில் காணலாம். KK media Tamil YouTube சேனலில் டைப் செய்து கண்டு களித்து லைக் செய்து ஷேர் செய்யவும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்க மறந்துடாதீங்க.
ஷேர் செய்யவும். KK media Tamil YouTube channel.
A out of player கத்தாதா. ஏய் விஸ்வா, ஏய்
என் டைகர் செவலூர் மாகாமணி பொய்கப்பட்டி.
விஸ்வா விஸ்வா நீ கீழே பாடுறா போதும்.
இரண்டாவது சுற்றிலிருந்து இறுதி கட்ட ஆட்டம் வரை நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடிய நமது ஊரை சேர்ந்த KK media Tamil YouTube channel உரிமையாளர் CM Madan அவர்களுக்கு பச்சைக்குதிரை கபடி மற்றும் ஊராணி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்வையாளர்கள் அனைவரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இக்கபடி போட்டியின் நேரலைகளை கண்டுகளிக்குமாறு பகிர்ந்து கொள்ளவும், நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும். KK media Tamil YouTube channel.
Live ஓடுதா?
தள்ளுங்கடா டேய், மேட்சை பார்க்க விட
ஆ பாரு, அத இந்தாச்சும் உருப்படியா பாரு.
தம்பி சூரி கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாப்பா. சூரி கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாப்பா.
சுத்தமா இல்ல மச்சான், உள்ளே இதாக சுத்துது மச்சான் அப்படியே.
இரண்டாவது சுற்றில் முதல்
பார்வையாளர் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா. அவங்களே கை தட்டி அவங்களே விளையாடுறாங்க. கொஞ்சம் கோச் தான் கை தட்டுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
கட்ட ஆட்டமாக மாகாமணி பொய்கைப்பட்டி என்டைகர் செவலூர் இரு அணியும் தயார் நிலை வைத்துக் கொள்ளவும்.
ஏய் இங்க தானே நிக்கிறான்டா அவன். ஏய் சுதி, வீட்டுக்கு வர சொல்றா, வீட்டுக்கு போயிட்டு வா போ. வீட்டுக்கு வர சொல்றாடா, போயிட்டு வாடா.
வீட்டுக்கு போடா.
இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட ஆட்டமாக மகாமணி பொய்கைப்பட்டி என்டிஎஸ் செவலூர் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அதிரடி பாய் சரளப்பட்டி மூத்தமாரியம்மன் ஜெயமங்கலம் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
ஏ முக்கு
இக்கபடி போட்டியை நேரடியில் கண்டுகளிக்க YouTube channel KK media Tamil Kuthiraikuthipatti சேனலை டைப் செய்து கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நீளா இல்லையா? ஆமா, பழைய ஓடுதுப்பா.
சூரி ஸ்டேஜுக்கு வாப்போம். எங்கே வர சொல்லு.
மிக விறுவிறுப்பான ஆட்டம். இரு அணிகளும் சமப்புள்ளி.
ஸ்ரீராமா லைவ் ஓடுதா? 17-10 பாயிண்ட் போடு.
ஹலோ. இரண்டாம் சுற்று ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக என் டைகர் செவலூர் மகாமுனி பொய்கைப்பட்டி. இரண்டாம் கட்ட ஆட்டமாக அதிரடிபாய் செர்லப்பட்டி முத்துமாரியம்மன் ஜெயமங்கலம். மூன்றாம் கட்ட ஆட்டமாக பிபிஎம் பூச்சிப்பட்டி மூவர் ஐவர் ஏ. நான்காம் கட்ட ஆட்டமாக பிஎம்பி வெள்ளையகொண்டம்பட்டி மினியலமல் கல்பட்டி. ஐந்தாம் கட்ட ஆட்டமாக பாண்டி நினைவாக பாரத சுனம் நம்பம்பட்டி மாலையம்மன் புது அடைக்கம்பட்டி. ஆறாம் கட்ட ஆட்டமாக மூவர் ஐவர் பி தென்புறா புத்தானத்தம். ஏழாம் கட்ட ஆட்டமாக மொண்டிப்பட்டி பிரபு நினைவாக இடிமின்னல் குதிரைகுத்திப்பட்டி. ரெண்டாவது ரவுண்ட்ல 7 ரவுண்டு சொல்லியிருக்கோம். 7 ரவுண்டுமே ரவுண்டு முடிஞ்ச அடுத்த ஒரு 10 வினாடியிலே உள்ள இறங்கிடணும். மகாமுனி பொய்கைப்பட்டி என் டைகர் செவலூர் உள்ள வாங்க. ரவுண்டு அப்படியே அறிவிச்சு 10 நிமிஷத்துக்கு மேல ஆகுது. என் டைகர் செவலூர் மகாமுனி பொய்கைப்பட்டி. இரண்டாம் கட்ட ஆட்டமாக திருமலையாம்பட்டி பச்சை குதிரை திருமலையாம்பட்டி. இரண்டாம் கட்ட ஆட்டமாக அதிரடிபாய் சேரலப்பட்டி முத்துமாரியம்மன் ஜெயமங்கலம். மூன்றாம் கட்ட ஆட்டமாக விபிஎம் பூச்சிப்பட்டி மூவர் ஐவர் ஏ. நான்காம் கட்ட ஆட்டமாக பிஎம்பி வெள்ளையகொண்டம்பட்டி மினியலம்பல் கல்பட்டி. எல்லா ரவுண்டும் அறிவிச்சுட்டா ரெண்டாம் ரவுண்ட்ல டக்கு டக்குன்னு இறங்கினா மேட்ச் சீக்கிரம் முடிச்சிடலாம். என் டைகர் செவலூர் மகாமுனி பொய்கைப்பட்டி.
ஏன் ஜம்ப் இருக்கு? ஒரு வில்லேஜ் கரெக்டாக இருக்கும். இரு வச்சிருந்தேன்.
எல்லாத்தையும் மாத்தி இறக்கி விடுங்கடா, கெல்ல உட்காந்துட்டாங்க.
வந்துடுறேன்.
ஏ முக்கு மாத்தி இறக்கி விடாங்க, அழுவ போறாங்க. அப்புறம் அவங்க வெளியில இருக்க மாத்தி விடு. அங்கேயெல்லாம் அடிச்சிட்டு நான் இறங்குறேன்.
அதெல்லாம் ஓடிட்டு தான்டா இருப்பேன்.
ஏ வாயா, டேய் போடா.